omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்ற மந்திரத்தை நீ தினமும் ஜபித்துக் கொண்டே வர வேண்டும். உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்து சிந்தித்துக் கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றியை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள். எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனையுடன் வித்தியாசமாக ஏதாவது செய்து அடுத்தவையிலிருந்து உங்களை ஒதுக்கி வைக்கவும், மற்றவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உங்களுக்கு யாரும் இல்லை, நீங்கள் சிறந்தவராக இருக்கவும் இந்த மந்திரமே உங்களுக்கு உதவும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருங்கள். ஜனனம் என்பது இறைவனின் படைப்பு, மரணம் என்பது இறைவனின் அழைப்பு. இடப்பட்ட வாழ்க்கை ஒரு நடிப்பு. சில சமயங்களில் நீங்கள் மற்றவர்களது வாழ்க்கையை சரி செய்து பிரகாசமாக்கி முடிக்கும்போது உனது வாழ்க்கை மிகவுமே மோசமான நிலையில் இருக்கும். மற்றவர்களுக்காக உங்களை கொஞ்சம் அர்ப்பணித்து பரவாயில்லை என்றாலும் உங்களை முழுவதுமாக நீங்கள் தொலைத்து விடக்கூடாது. உங்களை நீங்கள் மறந்துவிட்டு பிறருக்காக அலையக்கூடாது. இறுதியில் உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்கள் யார் என்பதை நினைவு காட்டக்கூட யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நீங்கள் கொடுத்து மட்டுமே வளர்க்கப்பட்டிருக்கிறீர். உங்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையும் கெட்டியாகவே பிடித்து கொள்ளுங்கள். அதில் ஒன்றும் சுயநலம் கிடையாது. உங்களை நீங்கள் நேசித்தால்தான் உங்களால் மற்றவர்களை மனப்பூர்வமாக நேசிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். எவ்வளவுதான் கைதேசப்பட்டாலும் உங்களால் உங்களது கடந்த காலத்தை மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் பதற்றப்பட்டாலும் உங்களது எதிர்காலத்தை பார்க்க முடியாது. இன்றைய நாளை உங்களுக்கு பொருத்தமான முறையில் உங்களது இலக்குகளை நோக்கிய பயணமாக நீங்கள் துவங்குங்கள். நிகழ்காலத்தை பொருத்தி கொண்டு திருப்தியாக வாழ்வது எல்லோராலும் முடிவதில்லை. ஆனால் அதில்தான் மகிழ்ச்சியின் அச்சாணி இருக்கிறது என்பதை அவர்களால் உணர முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய எண்ணம் முழுவதுமே தமக்கு கிடைக்காத ஒன்றை பற்றியே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கும். அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படியே போய்விடுமா என்று அச்சத்திலேயே குழப்பத்திலேயே பயத்திலேயே இருப்பார்கள். அதனால் இன்று நம் கைக்கு கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக அதை அனுபவிக்க மாட்டார்கள். இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க அவர்கள் தவறி விடுவார்கள். எப்பொழுதுமே நேர்மறை சிந்தனையோடு வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய மனதை. என்னுடைய நாமத்தை முடிந்தவரை நீங்கள் ஜபித்துக் கொண்டே இருங்கள். வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணம் எளிதாக அமைய வேண்டுமென்றால் முடிந்தவரை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். என்னுடைய நாமம் ஒன்றே உங்களுக்கு முழுவதுமாக துணை இருக்கும். நல்லது நடக்கும்.